எல்கேஜி பையனை பார்த்தேன். அந்த பையன் சொன்னான், சார் எல்கேஜி பையன் சார் ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
எல்கேஜி பிறந்த குழந்தை இனிமேல் சொல்லாம இருந்தா சரி.
அவ்வளவுதான், அதுக்கு வாய் பேச்சு வந்ததுன்னா எட்டு வயசு வரைக்கும் கல்வி கற்கவே அலோவ் பண்ணக்கூடாதான். குருகுல கல்விங்கிறதுல குருகுல கல்வியில
சுவாமிஜி சொல்லுவாங்க அடிக்கடி, கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது உருவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஏற்கனவே ஏற்கனவே
ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரமே
குழந்தைகளை குழந்தைகளா தக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
குழந்தைங்களை
குழந்தைகளுக்கு வெஞ்சன்ஸ் இருக்காது, கோபம் வந்தா நொடியில மாறி போகணும், பிரச்சனைகள் வந்தா வாழ்க வளமுடன்.
நம்ம இன்னைக்கு காலையில பேசிட்டு இருந்தோம். இந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு அவங்களுக்குள்ளார எவ்வளவு புதைஞ்சிருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது பாருங்க. ஆனால் வந்து அந்த முகத்துல வந்து ஒரு விதமான சோகமோ இல்லை வந்து ஒரு இறுக்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத பார்த்தோன்னா, இப்போ சின்ன வயசுலலாம் நம்ம இருக்கும்போது பார்த்தோன்னா வந்து இந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் ஜாலியாக இருந்தோம்.
இருக்கு
அப்படியே எல்லா வீட்லேயும் எல்லாம் நடக்கும், வீட்டில் எல்லாம் அடிதடி எல்லாம் நடக்கிறது இருந்து தான் பாருங்க.
உண்மைதான்.
இப்போ வந்து நம்ம செய்யும்போது அது இல்லைன்னும் போது உண்மையிலேயே எனக்கு வருத்தமாக இருக்குது. vethathirimaharishi அதுதான் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மனசில் போய் உக்காந்துக்கும், அந்த மனசில் இருக்கிறது அழகாக முகத்தில் காமிக்கும். நீங்கள் நல்லா தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணி அமைதியாக இருந்தால் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொண்டு போகவே முடியல பாருங்க. அது எப்படியாவது நம்ம இவங்களுக்கெல்லாம் வந்து வெவ்வேறு விதங்களில் கொடுப்பது. இப்போ நீங்கள் எல்லாம் கூட வந்து சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது பாருங்கள், அந்த முகத்தில் அந்த ஒரு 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 இதுவும் அந்த முக சுருக்கங்கள் கூட இன்றைக்கி அழகாக இருக்கணுங்கிறது எல்லா பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும் அவங்களுக்கு.
உண்மைதான் உண்மைதான்
ஸோ அழகாக இருக்கணும்னு சொன்னோம்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து கனெக்ஷன் இருக்குது.
உண்மை உண்மை.
மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் முகத்தில் அழகு வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்கெல்லாம் எப்படியாவது நம்ம அழகாக்கி ஆகணும், அதுதான் கண்டிப்பாக வேணும். அது vethathirimaharishi சொல்ல ஒவ்வொரு முகங்களை பார்த்தா அப்படியே அது ஒரு மலர்ச்சியாக இருந்ததுன்னா பார்க்கும்போதே பார்க்குறவங்களுக்கும் ஒரு அழகு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ சாமிஜியை பார்த்தோன்னா எவ்வளோ ஒரு அழகாக தெரியுது.
அருமை அருமை.
இப்போ உங்களுக்கு கூட பாருங்க, நீங்கள் சிரிச்சுட்டே இருக்கும்போது எப்படியோ நான் சிரிச்சாகணும்னு தோணுது. கண்டிப்பாக இதை நம்ம மாற்றி ஆகணும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கும் சரி, இன்னைக்கு குடும்பத்துலேயும் சரி, ஒரு அந்த ஒரு கலையாக இருக்கிறதே அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக போயிடுது.
இருக்கு.
கலை என்பது இன்னைக்கு கேள்வியாக மாறிடுது, அது கேலியாகவும் போயிடுது. கலையும் கேலியும் கூட
அது அது உண்மை, அது உண்மை.
ஆமா.
உண்மையிலே அதை நம்ம மாற்றி ஆகணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வழியில் பல விதங்களை நாம் அவங்கள மாற்றுறதுக்கு முயற்சி செய்தாங்க.
உண்மை, உண்மைதான், உண்மைதான். இந்த குழந்தைன்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, டென்ஷன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது.
ஆமாம்,
பள்ளிகளுக்கெல்லாம் போகிறது வழக்கம். ஒரு எல்கேஜி பையனை பார்த்தேன். அந்த பையன் சொன்னான், சார் எல்கேஜி பையன் சார் ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
எல்கேஜி பிறந்த குழந்தை இனிமேல் சொல்லாமல் இருந்தால் சரி.
அவ்வளவுதான், அதுக்கு வாய் பேச்சு வந்ததுன்னா அதுவும் சொல்லிடும். உண்மை, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டு. இப்போ வந்து அந்த மகிழ்ச்சியும் டென்ஷன் போறதும் ரொம்ப முக்கியமா இருக்கு.
எப்படியாவது வந்து இவங்களுக்கு நம்ம இப்போ சில பிள்ளைகள் பார்த்தோன்னா தியானம் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. தியானம் பண்ணும்போது கூட பாருங்களேன், அப்படியே ஒரு இறுக்கத்தோட உண்மையிலே அந்த தியானமே இறுக்கமாயிடுதா அப்படின்னு நமக்கு தோணுது. இந்த பிள்ளைகளுக்கு நாம் வந்து வேற ஒரு வழிகளில் அந்த சாமிஜி சொல்லுவாங்க அடிக்கடி, கல்ச்சுரல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்கிறது உருவாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஏக்தம் ஏக்தம்
ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரமே இப்படி தான் வாழணுங்கிற மாதிரி ஒரு இது வந்து மாறியே போச்சு, அப்படி தான் இருக்குது.
கிரியேட் பண்ணியாச்சு. கிரியேட் உண்மை.
யாரையும் தப்பு சொல்லக்கூடாது நம்ம. ஆனால் வந்து முறைகளை பார்த்தோன்னா அப்படி தான் இருக்குது. நம்ம சாமிஜி சொல்கிற மாதிரி பார்த்தோன்னா அந்த கலாச்சாரம் அதுவே வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் வந்துடுதுன்னா கண்டிப்பாக நமக்கெல்லாம் வேலையே இருக்காது அப்படின்னு தோணுது.
ம். ஆ. உண்மைதான், உண்மைதான்.
அப்போ அந்த வகையில் அவங்களுக்கு இதை வாழ்க்கையிலேயே எப்படி நம்ம கொண்டு போகலாம், அவங்களுக்கு தினமுமே குழந்தைகள் எழுந்திருக்கும் பொழுது எப்படி இருக்காங்க, ஒரு கணவன் மனைவி அவங்க எழுந்திருக்கும் போது சிரித்தபடியே அந்தபடின்ட்டு எழுந்திரிச்சோன்னா அன்னைக்கு தினமே வந்து பிரச்சனை வரலாம், ஆனால் கண்டிப்பாக மாறணும்.
அ, ம். ஏன் ரொம்ப நாள் நல்லா மாறிடும்.
அது மாற்றுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு வழிகளில் ஏதோ ஒரு கலைகளை கொடுத்தா அது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு பெரிய இது பார்க்கறதுல சந்தோஷம்.
ஆமா. கொடுத்தாங்க, கொடுத்தாங்க. இறைவா, இறைவா. நிஜம் நீங்க சொன்னது அப்படியே நிஜம். கொஞ்சம் கூட அ மிகைப்படுத்தி சொல்லல. ரொம்ப சமுதாயம் மாறி இருக்கு. அ நல்லா முன்னாடியெல்லாம் சொல்லுவேன், பெரியவங்களுக்கு தான் இந்த மாரி சிரிப்பெல்லாம் தேவைப்படுது. அ குழந்தைங்களுக்கு தேவைப்படல. அவங்களுக்கு மல அ மலர்ச்சியா வேணும்னா குழந்தைங்க வந்து மலர்ச்சியா தான் இருக்காங்க. அப்படிதான் என்னுடைய அபிப்பிராயம் இருந்தது. ஆனா நிறைய இடங்கள்ல குழந்தைகள பார்க்க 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 அது அந்த எண்ணமே மாறி போச்சு. இப்ப வந்து பெரியவங்கள குழந்தைகளா ஆக்குறதோட, குழந்தைகள குழந்தைகளா தக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
குழந்தைகளை தக்க வைக்கிறது
ஆமா. விளையாட்டே இல்ல. அவங்க முழுக்க முழுக்க சீரியஸ். அப்பா, அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. ஆ குழந்தை என்ன பண்ணுது, காலையிலேயே எங்கேயான்னு கொண்டு போய் தள்ளி விட்டுறாங்க. கிரீச்சில தள்ளி விட்டுறாங்க. பொறந்த குழந்தையே சொல்றேன். ஒரு வயசுக்குள்ளேயே.
உண்மைதான்.
அ அப்ப அ அவங்களுக்கு முக்கியம் வந்து சம்பாதித்தல், பொருள் சம் ஈட்டுதல் இதுலயே போயிடுது. அந்த குழந்தைய வளர்த்து எடுத்துக்கணும். அ அதோட மகிழ்ச்சிய பங்கேற்கணும். அதோட சிரிப்ப பார்க்கணும். நாம அதோட சிரிச்சு பழகணும். இதெல்லாம் இல்லாம போச்சு. அப்ப அந்த குழந்தை வளர்றப்பயே ஒரு மெஷினா வளருது. அப்ப எல்கேஜி அப்ப டென்ஷன் ஆகத்தான் செய்யும்.
சரியா சொன்னீங்க.
ஐயா சொன்னாங்க, இது கலை, கலை, கலைங்கிறது ரொம்ப முக்கியம். ஆஹ் ஆஹ் எல்லாரும் சேர்றதே இல்லாம போயிடுச்சு.
ம்.
அதுக்காக நம்ம கிரியேட் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் வந்து காலையில எழும்பின உடனே தவம் தியானத்துலலாம் வந்து குழந்தைகளை ஈடுபட வைக்க முடியாது. அது ஆமா, எட்டு வயசு வரைக்கும் கல்வி கற்கவே அலோவ் பண்ணக்கூடாதான்.
சிரமமா இருக்கு.
குருகுல கல்விங்கிறதுல குருகுல கல்வியில விளையாட்டு தான் நிறைய இருக்கும். அவங்கள புரிஞ்சுக்கிற தன்மை தான் நிறைய இருக்கும்.
ஆமா. ம்.
ஓடி விளையாட விடணும், கத்த விடணும், சத்தம் போட விடணும், கலகல கல கல சிரிக்க விடணும். எதுவுமே இல்லாம போச்சு. எடுத்த உடனே ஏபிசிடி.
நீங்க சிரிக்கிற மாரி.
ஐயா பாருங்க, ஐயாவோட நீங்க சொன்னீங்களே அந்த குழந்தை முகம் கிடைச்சி போயிடுது. ஆஹ் மகிழ்ச்சி ஞானிகள்ங்கிறப்ப குழந்தை முகமா இருக்கு. ஆனா இப்ப குழந்தை முகம்னு சொன்னா கடுகடு முகமா இருக்கு. குழந்தையே கடுகடு முகமா மாறிடுச்சு. அதனால ஞானியோட முகம் குழந்தை முகம்னு சொல்லக்கூடாது, அந்த கால குழந்தை முகம்.
அப்படியே போடுவாங்க.
அதுக்கு தவத்துக்கு முன்னாடி அதுகளுக்கு கொஞ்சம் விளையாட்டை கொடுக்கணும். ஆஹ் கத்த கத்து கத்துறதுக்கு கத்து கொடுக்கணும், அலோவ் பண்ணணும், கத்து கொடுக்கணும்.
ஃபாலோ பண்ணணும். குழந்தைங்கன்னா சத்தம் போடுவாங்க. ஏய் சத்தம் போடாத, சத்தம் போடாதீங்க.
இவரே திட்டு வாங்கிட்டு வந்திருப்பாரு ஆபீஸ்ல.
ஓ!
ஆஹ் அந்த அம்மா பஸ்ல வரப்ப கூட்டத்துல வந்திருப்பாங்க.
ஆமா.
அந்த டென்ஷன்லாம் எங்க போகும்? அந்த குழந்தைகள் வந்த உடனே மானு கத்தும், சும்மா இரு, நானே டயர்டா த தலைவலியோட வரேன். அப்ப அடக்கி விடுறோம். அடக்கிறது என்ன ஆகுது, அந்த குழந்தை தன்மை அது போயிடுது. குழந்தை தன்மையை என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக போயிடுது. ரொம்ப சீரியஸ். குழந்தைகளுக்கு வெஞ்சன்ஸ் இருக்காது. கோபம் வந்தால் நொடியில மாறி போகணும். பிரச்சனைகள் வந்தால் அது கண்டினியூவஸாகவே இருக்காது. அதுக்கு தான் இப்போ வந்து நிறைய இந்த சிரிப்பையும் சிரிப்பை இணைத்த யோகத்தையும் சந்தோஷத்தையும் இதாக இருக்கு.
ரொம்ப yoga பயிற்சியே வந்து ஒரு மலர்ச்சிய குடுக்கக்கூடியது.
ஆமா ஆமா.
அதுல இன்னும் சிரிச்சோம்னா வந்து அந்த மலர்ச்சிங்கிறது வந்து உண்மையிலேயே நம்ம என்னன்னு சொல்வதற்கு அது கண்டிப்பா வந்து நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அமைதியாகவும் இருக்க முடியும். சந்தோஷமா இருக்க முடியும். ஐயா பாருங்க, சந்தோஷமா சிரிக்கிறார்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏ சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி.